நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
தலைவர் தளபதியாருடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற தளபதியார் கொள்கையை முன்னிறுத்தி எங்களுடைய வழிகாட்டி எங்களை மக்கள் இயக்கமா இருந்தோம், ரசிகர் மன்றமா இருந்தோம், இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியா இன்னைக்கு வந்து உருவெடுத்திருக்கு அப்படின்னா அதுக்கு முழு முதற் காரணம் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவங்களுடைய ஆணைப்படி இன்றைக்கு திருவாரூர் மாவட்டத்துல ரெண்டாவது இடத்துல விலையில்லா விருந்தகம் நாங்க துவங்கியிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து எங்களுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏற்கனவே வந்து பாத்தீங்க அப்படின்னா விலையில்லா விருந்தகம் சேந்தமங்கலத்துல நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க மறுபடியும் இப்ப வந்து சேந்தமங்கலம் அடுத்து திருவாரூர் தொகுதி. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்தது நம்ம கொடாச்சேரியில நம்ம வந்து அம்மையப்பன் ஏரியால நம்ம வந்து துவங்கியிருக்கோம். தினமும் இங்க வந்து ஏழை எளிய மக்கள் நூறு பேர் பயனடைய போறாங்க. இது தொடர்ந்து நம்ம வந்து தலைவர் தளபதியார் அறிவுறுத்தல் பேர்ல, பொதுச்செயலாளரோட அறிவுறுத்தல் பேர்ல இந்த திட்டத்தை நாங்க வந்து தொடங்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுவதுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விலையில்லா விருந்தகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா எல்லா மாவட்டமும் நடத்திட்டு வராங்க. அது திருவாரூர்ல நம்ம ரெண்டு இடத்துல நடத்துறோம் அப்படிங்கிறது இதெல்லாம் கூடுதல் சிறப்பு. இதுக்கு எல்லாமே எங்க பக்கபலமா இருக்கிற நிர்வாகிகளுக்கும் என்னோட பொறுப்பாளர்களுக்கும் என்னோட தளபதியாருக்கும் பொதுச் செயலாளருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.